பிரியமா, நான் கேட்ட இடத்துல இன்னும் பணம் வரல.
ஆ? ஆ.
ஹவுஸ் ஓனரை காட்டா வாடகை அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன்னு போய் சொல்லிடு.
நானே வாடகை கொடுத்துட்டேங்க.
வாடகை கொடுத்துட்டியா?
நான் கொடுத்துட்டேன், போங்க.
பிரியமா, இந்தா 500 இருக்குது, கரண்ட் பில் கட்டிடு சரியா?
ஆ? கரண்ட் பில்லும் நானே கட்டிட்டேங்க.
Wow!
குடிங்க, நீங்க வண்டி செலவு வச்சுக்கோங்க.
கரண்ட் பில்லும் கட்டிட்டியா?
ஆமா கட்டிட்டேன், இந்தாங்க பெட்ரோல் போட்டுக்கோங்க. ஏங்க சிலிண்டரு?
நான் தான் காசு இல்லைன்னு சொல்றேன்லம்மா, அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் சிலிண்டரு.
அட உங்ககிட்ட நான் காசு கேட்கல, சிலிண்டர் நானே வாங்கிட்டேன். மல்லிகை கடையில இறக்கி வச்சிருக்காங்க, போய் சிலிண்டர் எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்கு எதுக்கு கத்துறீங்க? போங்க, சிலிண்டர் அங்க மல்லிகை கடையில இருக்கு, போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ஆமா, உனக்கு ஏது காசு? நான் காசு உனக்கு கொடுக்கவே இல்லைல.
நான் தான் வீட்ல இருந்தே பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டு இருக்கேன்ல, அதான் என்கிட்ட காசு இருக்கு.
வீட்ல இருந்து வேலை பாக்குறியா? இதை பத்தி நீ என்கிட்ட ஒண்ணுமே சொல்லவில்ல. ஏதாவது ஸ்கேம்னு சொல்லி காசு கீஸ் கட்டி ஏமாந்துடாத.
இது ஸ்கேம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, கவர்மெண்ட் அப்ரூவ்ட் பெற்றதான் 21 வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதுல எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம பண்ற ஒர்க்குக்கு நம்ம இன்கம் எடுக்க போறோம்.
அப்படியா? சரி, இதுல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணலாம்?
ஸ்டூடெண்ட், ஹவுஸ் ஒய்ஃப், ரிட்டையர்ட் ஆனவங்க, ஒர்க் போறவங்க யார் வேணாலுமே பண்ணலாம். அது மட்டும் இல்ல, ஃபுல் டைம் ஜாபாவும் பண்ணலாம், பார்ட் டைம் ஜாபாவும் பண்ணலாம். இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸா நம்பர் பின் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப்ல நீங்க ஹாய்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும், ஃபுல் டீட்டெயில் அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. பாய்.